கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை படிப்புகளில் சேர வயது வரம்பு 40ஆக அதிகரிப்பு. இது தொடர்பாக உயர்கல்வித்துறை செயலாளர் சங்கர் வெளியிட்டுள்ள அரசாணையில், தற்போது கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை படிப்புகளில் BA, BSc, BCom, BBA போன்றவை சேருவதற்கான வயது வரம்பு 21ஆக இருந்து வருகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு 5 ஆண்டுகளும், SC, ST, MBC, BC, BC முஸ்லிம் ஆகிய இடஒதுக்கீடு பிரிவுகளுக்கு பெண்களுக்கும் 3 ஆண்டுகளாக வயது வரம்பு தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடப்பு கல்வியாண்டில் 2025-26 கலை அறிவியல் கல்லூரிகளில் உயர்கல்வி பயில விரும்பும் மாணவர்களிடமிருந்து வயது விதி தளர்வு கோரி கல்லூரி முதல்வர்கள் மற்றும் இணை இயக்குநர் வாயிலாகவும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருவதாகவும், எனவே ஆர்வமுடைய மாணவர்களின் நலன் கருதி அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி கல்லூரிகளில் இளநிலை படிப்பு சேர்க்கைக்கான உச்சவரம்பை அனைத்து பிரிவு மாணவர்களுக்கும் 40 என நிர்ணயித்து ஆணை வழங்குமாறு கல்லூரி கல்வி ஆணையர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக கல்லூரி கல்வி ஆணையரின் கருத்துருவை ஆய்வு செய்து 2025-26ஆம் ஆண்டு கல்வி ஆண்டு முதல் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை படிப்பு சேர்க்கைக்கான அதிகபட்ச வயது வரம்பு 40ஆகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலும் 5 ஆண்டுகள் வயது தரவும், இடஒதுக்கீடு பிரிவினருக்கு பெண்களுக்கும் மேலும் 3 ஆண்டுகள் வயது தளர்வும் அளித்து அந்த அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.